அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்று முதல் ஆரம்பமாகும் போர் நிறுத்தம் காசாவில் முடிவுக்கு வருமா நிரந்தர யுத்தம்? காசா பகுதியில் அமைதியை கொண்டு வரும் நோக்கில் இன்று போர் நிறுத்தம் ஆரம்பமாக உள்ளது. பதினைந்து மாதங்களாக நீடித்த காசா போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கடந்த புதன்கிழமை போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பில் முக்கியமான ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்டது. கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்தில் உருவான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலிய அமைச்சரவையும் நேற்று இரவு ஒப்புதல் அளித்தது. அதன்படி இரு தரப்பினருக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இன்று முதல் அமுலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்தம் ஆறு வாரங்கள் அல்லது தேவைப்பட்டால் அதற்கு மேற்பட்ட காலத்திற்கு மூன்று கட்டங்களாக செயல்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதன்போது இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள், பாலஸ்தீன கைதிகள் அதற்கு பதிலாக விடுவிக்கப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலிருந்து படிப்படியாக வெளியேறும். காசாவுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கவும் போரினால் சேதமடைந்த நகரங்களை மீண்டும் கட்டியெழுப்பவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து நடவடிக்கைகளும் அப்படியே செயல்படுத்தப்பட்டால் இஸ்ரேலிய படைகள் தொடக்கத்தில் இருந்த பதினாறு நாட்களுக்குள் காசா பகுதியிலிருந்து முழுமையாக திரும்ப பெறப்படும் என கூறப்பட்டுள்ளது. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி மூன்று அன்று ஹமாஸ் இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலை அடுத்து இந்த பிரச்சினை பூதாகரமாக வெடித்தது. தற்போது இஸ்ரேல் இதுவரை காசாவில் நடத்திய கொடூரமான தாக்குதல்களில் நாற்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதுடன் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்களின் குடியிருப்புகள் தரைமட்டமாக்கப்பட்டதுடன் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் இருபத்தி மூன்று லட்சம் பாலஸ்தீனர்கள் அகதிகளாக்கப்பட்டு உள்நாட்டுக்குள்ளேயே பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் தொடர்ச்சியாக அமுல்படுத்தப்பட்டால் காசாவில் இந்த போர் நிறுத்தம் நிரந்தர அமைதியை கொண்டு வருமா என்பது அனைவர் மத்தியிலும் மிக பெரும் கேள்வியாக எழுந்துள்ளது. அத்துடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் ஏற்கனவே ஹமாஸ் இயக்கம் விடுவிக்கப்படும் முப்பத்தி மூன்று இஸ்ரேல் கைதிகளின் பெயர்களை பட்டியல் விடுதலை செய்த பின்னர் தற்போது இஸ்ரேலும் எழுநூற்றி முப்பத்தி ஐந்து பாலஸ்தீன கைதிகள் பட்டியலை வெளியீடு செய்துள்ளார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த அடிப்படையில் இன்று விடுதலை செய்யப்படக்கூடிய கைதிகளின் எண்ணிக்கையை விடுத்திருப்பதுடன் அவர்கள் தொடர்பான பட்டியலையும் இஸ்ரேல் விடுவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த பட்டியலில் ஹமாஸ் மற்றும் பத்தா மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் இயக்கங்களின் முக்கிய தளபதிகளும் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் சுப்ரீம் கோர்ட் வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் உயிரிழந்துள்ளார்கள். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் அந்நாட்டு சுப்ரீம் கோர்ட் அமைந்துள்ளது. சுப்ரீம் கோர்ட்டின் நீதிபதிகளாக முகமது மொஹிஷா, அலி ரஷானி ஆகியோர் செயல்பட்டு வந்தனர்.
இரு நீதிபதிகளும் நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட் வளாகத்தில் உள்ள ஓய்வெடுக்கும் அறையில் இருந்தபோது அங்கு துப்பாக்கியுடன் உள்ளே வந்த நபர் நீதிபதிகளை குறிவைத்து கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டை நடத்தினார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் நீதிபதிகள் மொகிஷா, அலி ரஷானி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்கள். மேலும் இந்த தாக்குதலில் நீதிபதிகளின் பாதுகாவலரும் படுகாயமடைந்தார். இதனைத் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்திய நபரும் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட நீதிபதிகள் இருவரும் ஈரான் அரசுக்கு ஆதரவானவர்கள் எனவும் இவர்கள் மிக கடுமையான தண்டனைகளை அமுல்படுத்தியதில் முக்கியமானவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுப்ரீம் கோர்ட் வளாகத்துக்குள் நீதிமன்றத்துக்குள் புகுந்து இரண்டு நீதிபதிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஈரான் முழுவதும் பெரும் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருவதாக டெஹ்ரான் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவில் முதன்முறையாக ஒரே நாளில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பொது மன்னிப்பு. தன்னுடைய இறுதி நாளின் போது பொது மன்னிப்பை வழங்கிய அதிபர் ஜோ பைடன். கடந்த நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற நிலையில் நாளைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். எனவே தற்போதைய அதிபர் ஜோ பைடன் தனது அதிகாரத்தை முடிந்தவரை பயன்படுத்தி முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றார். குற்ற வழக்கில் சிக்கிய தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கியது, ரஷ்யா மீது கண்டமிட்டும் கண்டம் பாயும் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்தது உள்ளிட்டவை அதில் அடங்கும். இந்நிலையில் தனது பதவிக்காலத்தின் இறுதி நாட்களில் இருக்கும் ஜோ பைடன் நேற்றைய தினம் ஒரே நாளில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். இது அமெரிக்க வரலாற்றில் இவ்வளவு கைதிகள் எண்ணிக்கை வழங்கியிருக்கின்றமை முதல் தடவையாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வன்முறையற்ற சாதாரண போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். அமெரிக்க வரலாற்றில் இது ஒரே நாளில் வழங்கப்பட்ட அதிகூடிய எண்ணிக்கையாகும். வன்முறையில் ஈடுபடாத போதிலும் மிக கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதாக பைடன் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். முன்னதாக அமெரிக்காவின் மத்திய நீதிமன்றங்களால் முப்பத்தி ஏழு பேருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து கடந்த மாதம் ஜோ பைடன் உத்தரவிட்டிருந்தார். அவர்கள் செய்த கொலை கண்டிக்கத்தக்கதாக இருப்பினும் மத்திய அளவில் மரண தண்டனை விதிக்கப்படுவது தவறு என்பதால் அவர்களுக்கான தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைப்பதாக பைடன் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி மூன்று முதல் மத்திய நீதிமன்றத்தினால் விதிக்கப்படும் மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழில் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார். வெறும் ஜனவரி இருபதாம் தேதி முதல் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக உள்ளார் என்பதால் அவரிடமிருந்து மரண தண்டனை கைதிகளை பாதுகாக்க ஜோ பைடன் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
கொலம்பியா வெனிசுலா எல்லைக்கு அருகே கொரில்லா குழு நடத்திய வன்முறையில் குறைந்தது முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாக கொலம்பிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த வன்முறையானது இடதுசாரி தேசிய விடுதலை இராணுவத்துடன் அமைதி பேச்சுவார்த்தையை இடைநிறுத்த ஜனாதிபதி குஸ்டோவா பெட்ரோவை தூண்டியுள்ளது. இந்த குழுவுடனான உரையாடல் செயல்முறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஷிய விடுதலை இராணுவத்திற்கு அமைதிக்கான விருப்பம் இல்லை என பெட்ரோ தெரிவித்துள்ளதுடன் கெரில்லா குழு செய்ததை போர்க்குற்றங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்குள் சீனாவின் மிகப்பெரிய முதலீடு பத்து பில்லியன் டாலர்களை முதலீடு செய்ய உள்ளதாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவிப்பு. இலங்கை அதிபர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசுமுறை பயணத்தின் விளைவாக சீனாவின் நிறுவனங்களிடமிருந்து சுமார் பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள முதலீடுகளை ஈர்க்கும் வாய்ப்பு இலங்கைக்கு அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையான காலப்பகுதியில் அனுரகுமார திசாநாயக்கா சீன பயணத்தை மேற்கொண்டார். இந்நிலையில் ஜனவரி பதினைந்தாம் தேதியன்று மக்கள் மண்டபத்தில் ஜனாதிபதி திசாநாயக்காவை சீன ஜனாதிபதி சந்தித்து மிக முக்கியமாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன்போது பொருளாதார மற்றும் வர்த்தக மேம்பாடு, முதலீடு, சுற்றுலா, டிஜிட்டல் மாற்றம் மற்றும் பலதரப்பு மன்றங்களில் ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு தலைவர்களும் கலந்துரையாடியுள்ளார்கள். இதன் பின்னர் சீன பிரதமர் லீ கியாங் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த அரசுமுறை பயணத்தின் போது இரு தரப்பினரும் பதினைந்து முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொண்டனர். இதில் அம்பாந்தோட்டையில் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஏற்றுமதி சார்ந்த பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையத்திற்கான சினோபெக் குழும முதலீடும் அடங்கும். சீன அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்ட இலங்கையின் முதலீடு செய்யுங்கள் வட்டமேசை மாநாட்டிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உரையாற்றினார். இதன்போது முன்னணி சீன நிறுவனங்கள் பலவும் இலங்கைக்குள் பல புதிய முதலீடுகளை கொண்டு வருவதிலும் தற்போதுள்ள முதலீட்டு திட்டங்களை விரிவுபடுத்துவதிலும் தங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக இலங்கையின் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சீன நிறுவனங்கள் எரிசக்தி, வாகன உற்பத்தி மற்றும் கட்டுமானம் போன்ற பல்வேறு துறைகளில் பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையில் முதலீடுகளை இலங்கைக்கு வழங்க தயாராக உள்ளதாகவும், இதன் காரணமாக இலங்கையில் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சர்வதேச தொழில் முகமை நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் இலங்கை ஜனாதிபதியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியா மற்றும் போலந்து இடையே புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் போலந்தின் பிரதமர் டொனால்ட் டஸ்க் வெள்ளிக்கிழமை வார்சாவில் சந்தித்து பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் உக்ரைனுக்கு ஆதரவு குறித்து விவாதித்தார்கள். இந்த சந்திப்பானது கெய்ர் ஸ்டார்மர் உக்ரைன் பயணத்தை முடித்துவிட்டு வந்தபோது நடைபெற்றுள்ளது. போலந்து பிரதமர் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் தலைவராக உள்ள நிலையில் அதன் முன்னுரிமைகளை ஸ்டார்மருக்கு விளக்கியுள்ளார். இச்சந்திப்பில் இருதரப்பு உறவுகள், அகதிகள் பிரச்சினைகள் மற்றும் சர்வதேச பாதுகாப்பு மீது முக்கியமாக கவனம் செலுத்தப்பட்டது. பால்டிக் மற்றும் வடகடல்களில் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கத்துடன் இரு நாடுகளும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கையெழுத்திட திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள்.
இன்றைய தினம் காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் சூழலில் நேற்றைய தினம் இஸ்ரேலின் டெல் அவிவ் விமான நிலையத்தை நோக்கி ஹவுதி படைகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே மத்திய இஸ்ரேலில் பல்வேறுபட்ட முக்கிய நகரங்கள் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் ஹவுதிப்படை தாக்குதல் நடத்திய சூழலில் நேற்றைய தினம் இஸ்ரேலின் பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும், ஆனால் இந்த ஏவுகணைகளை தாம் வான் பாதுகாப்பு சாதனங்கள் மூலம் இடைமறித்து அழித்துள்ளதாக இஸ்ரேலிய விமானப்படை தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் ஹவுதிப்படையின் தாக்குதல் காரணமாக பெங்குரியன் விமான நிலையத்தின் சேவைகள் பல மணி நேரம் நிறுத்தப்பட்டதுடன் அங்கு வந்த பயணிகள் மற்றும் விமான நிலையத்தை சுற்றியிருந்த பலர் ஆயிரக்கணக்கானவர்கள் பாதுகாப்பு அறைகளை நோக்கி ஓடியதால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாள் காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் காசாவில் முழுமையாக போர் நிறுத்தத்தை கடைபிடித்தாலும் போர் நிறுத்த விதிமுறைகளை மீறாமல் செயற்பட்டாலும் தங்களுடைய தாக்குதல்கள் அனைத்தையும் தாம் நிறுத்தப்போவதாக ஹவுதிப்படை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் போர் நிறுத்தம் செய்து கொண்டதுடன் ஹமாசுடன் செய்து கொள்ளப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தை கண்டித்து இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கவிர் காசா போர் நிறுத்த எதிர்ப்பு கூட்டணியில் இணைந்து கொண்டு பிரதமர் நெதன்யாகுவின் அமைச்சரவையிலிருந்து விலகியுள்ளார் என்று இஸ்ரேலிய செய்தித்தாள் காரட்ஸ் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் நெதன்யாகு அலுவலகம் இதனை உறுதிப்படுத்தவில்லை. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.